மா. அந்தோணிசாமி வரவேற்பு குழு தலைவர் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
பேரன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த மாநாட்டினுடைய தலைவர் அருமை தோழர் சசிகலா அவர்களே, பொதுச் செயலாளர் சுபின் அவர்களே, துவக்க உரையாற்ற வந்திருக்கக்கூடிய இந்த ரேடியாலஜிக்கல் அசிஸ்டன்ட் அசோசியேஷனுடைய மாநில தலைவர் தோழர் ஞானத்தம்பி அவர்களே, இந்த மாநாட்டை வாழ்த்தி சிறப்புரையாற்ற வருகை தர இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சிபிஎம் அமைப்பினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமை தோழர் சின்னதுரை அவர்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கக்கூடிய மருந்தாளர் சங்கத்தினுடைய பொதுச்செயலாளர் சண்முகம் அவர்களே, அதே போன்று தென்சென்னை மாவட்டத்தினுடைய அரசூழியர் சங்க மாவட்ட செயலாளர் முத்துக்குமாரசாமி அவர்களே, இந்து சமய அறநிலைத்துறை அலுவலர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் தோழர் வாசுகி அவர்களே, கண் மருத்துவ உதவியாளர் சங்கத்தினுடைய பொறுப்பாளர் தோழர் அன்பழகன் அவர்களே, நிறைவுரையாற்ற இருக்கிற தமிழ்நாடு அரசூழியர் சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் தோழர் டேனியல் ஜெய்சிங் அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய தோழர் மைக்கேல் லில்லி புஷ்பம் அவர்களே, மிக சிறப்பாக கடந்த காலங்களிலே மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கெல்லாம் அரசு ஊழியர் சங்கத்துடைய பொதுச்செயலாளர் என்ற முறையிலும் மாநில தலைவர் என்ற முறையிலும் வழிகாட்டி இந்த மேம்பாட்டு சங்கத்திற்கு வளர்ச்சிக்கு உதவியாக இருந்து பணியிலிருந்து ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கத்தினுடைய முன்னாள் மாநில தலைவர் தோழர் அன்பரசு அவர்களே, உங்கள் அனைவரையும் பணிவான வணக்கத்தையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக வரவேற்பு குழு தலைவர் வரவேற்புரை என்கிற அடிப்படையில் மிகப்பெரிய செய்திகளை சொல்ல முடியவிட்டாலும் கூட இன்றைக்கு அரசு பணியில் முழுக்க முழுக்க பெண்களே பணியாற்றக்கூடிய நிலைமை என்பது இன்றைக்கு அதிகமாகி இருக்கிறது. எனவே சமூகத்தில் நிலவக்கூடிய எல்லா வகையான பொது சிந்தனைகளுக்கும் பாசிட்டிவான அம்சங்களுக்கும் நெகட்டிவான அம்சங்களுக்கும் முதல்ல பாதிக்கப்படக்கூடாது பெண்களும் குழந்தைகள் என்கிற அடிப்படையில் இந்த சமூகத்திலே பாதுகாப்பாக வாழ்வதற்கான அறிவை நாம் வளர்த்து கொள்ள வேண்டிய தேவை என்பது இருக்கு. பொதுவாக இன்னைக்கு பண்பாட்டு ரீதியாக இன்றைக்கு இந்தியாவில் ஒன்றியத்திலே ஆளுகின்றவர்கள் பெண்களுக்கு எதிரான கருத்தியலை சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஆண்களும் பெண்களும் சமம் என்கிற அடிப்படையில் நம்மை போன்ற முற்போக்கான அமைப்புகள் தொடர்ந்து இது போன்ற மாநாடுகளிலே வலியுறுத்தி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிக சிரமப்பட்டு பல்வேறு தடைகளை தாண்டி 2015 வேலைக்கு வந்து ஒரு 2 ஆண்டு காலம் ஒப்பந்த முறை, 2 ஆண்டுகள் முடிந்த உடனேயே நிரந்தர பணி கிடைக்கும் என்ற கற்பனையில் நம்மெல்லாம் வந்து அந்த கற்பனைகளுக்கெல்லாம் விடிவு காலமே இல்லாமல் 2017 ஒரு வீரம் செறிந்த போராட்டத்தை நடத்தி போராட்டத்தின் வாயிலாக சங்கத்தை அமைத்து இன்றைக்கு பல்வேறு கோரிக்கைகளையும் இந்த மாநாட்டிலே நிறைவேற்றியிருக்கக்கூடிய அறைகூவல் தீர்மானங்களையும் களத்திலே நின்று நிறைவேற்றுவதற்கு பெருந்திரளாக கூடியிருக்கக்கூடிய அருமை செவிலிய சகோதரிகளை உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நமக்கு இன்றைக்கு தேவை என்பது ஒரு அமைதியான வாழ்க்கை தேவை. அந்த வாழ்க்கைக்கான ஊதியம் தேவை என்கிற அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாநாடு காலையில் துவங்கியதிலிருந்து இப்பொழுது தலைமை உரை ஆற்றி முடித்திருக்கக்கூடிய உரைகள் வரையிலும் அடிநாதமாக இருப்பது இந்த கொத்தடிமை கூலி முறையை இந்த தமிழகத்திலிருந்து ஒழிப்பதற்கும் மருத்துவத்துறையை பாதுகாப்பதற்கும் நாம் களம் காண வேண்டும் என்ற அந்த கருத்தியல் தான் ஆரம்பத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதற்கான கருத்துக்களை கருத்துரையாளர்களும் வாழ்த்துறை வழங்கக்கூடிய தோழர்களும் பல்வேறு செய்திகளை சொல்வார்கள். ஆனாலும் கூட நாம் இன்னும் தொலைநோக்கு பார்வையில் இந்த சமூகத்தை பாதுகாப்பதற்கும் இந்த அரசு துறையை பாதுகாப்பதற்கும் மிகவும் கடினப்பட்டு போராட வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய தேவை என்பது இருக்கு. ஒரு பக்கம் நாம் வேலை செய்கிற தளத்தில் பாதுகாப்பு தேவை என்கிற அடிப்படையிலும், குடும்பத்தில் பாதுகாப்பு தேவை என்கிற அடிப்படையிலும் நாம் கருத்தியல் ரீதியாக நாம் வளர வேண்டிய தேவை என்பது இருக்கு. திருச்சி மாவட்டத்தில் புள்ளம்பாடியில் நடந்த சம்பவம் என்ன? சமூகத்தில் இருக்கக்கூடிய பொது புத்தியின் காரணமாக நடத்திருக்கக்கூடிய சம்பவம். எனவே பழமொழி சொல்லுவாங்கல்ல, உரலைக்கு ஒரு பக்கம் இடினா மத்தளத்துக்கு 2 பக்கம் இடிங்கிற மாதிரி செவிலியர்களுக்கு மத்தள மாதிரி 2 பக்கமும் இடி. கடந்த காலங்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க கேப்பார் மேப்பார் இல்லாமல் இருந்த காலத்தில் பணித்தளத்தில் கூட வேலை செய்யக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய இன்னல்கள், வர நோயாளிகள்கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய இன்னல்கள், அது இன்றைய காலத்தில் இன்னும் கூடுதலாக ஆயிருக்கு. எனவே நம்ம ஒரு பாதுகாப்பு அரண் என்கிற அடிப்படையில் நாம் அதற்கான அறிவு தளத்தில் நின்று நாம் வளர்த்து கொள்ள வேண்டிய தேவை என்பது இருக்குது. இந்த மண்ணில் பல்வேறு இலக்கிய பதிவுகள் என்பது குறிப்பாக தமிழர்களுக்கு காதலும் வீரமும் இந்த இரத்தத்தோடு ஒன்றிணைந்த பண்பாட்டு கூறு என்று பல்வேறு இலக்கியங்களை பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் நம்மை நோக்கி வரக்கூடிய நோயாளிகளுக்கு அன்பு காட்டி பணியாற்றுவதும், நாம் நடத்துகிற வேலையில் பணியில் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய தாக்குதலை எதிர்ந்து நின்று தாக்கக்கூடிய அளவிற்கு ஒரு வீரம் செறிந்த போராட்ட உணர்வையும் வளர்த்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த மாநாட்டில் சொல்லப்பட்ட அத்துணை கருத்துக்களை நீங்கள் உள்வாங்கி நீங்கள் வேலை செய்யக்கூடிய தளத்தில் இன்னும் பல போராளிகளை உருவாக்க வேண்டும் என்று என்னுடைய வரவேற்புரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.